Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் ஒரு 40 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டியோட வீடியோ இது பார்க்குறேங்க. நல்லா செம்மண் பூமிங்க. மெயின் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வருங்க. ஒரு மெயின் ரோடு பேஸ் தெற்கு பார்த்து வருங்க. இன்னொரு சைடு 10 மீட்டர் ரோடுங்க, அது மேற்கு பார்த்து வருங்க. பக்கத்துலலாம் தென்னந்தோப்பு தானுங்க. நல்ல ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தாராபுரம் மெயின் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. இந்த வேப்ப மரத்துக்கு ரைட் சைடு இந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. 40 சென்டோட ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து உங்களுக்கு பூளவாடி தாராபுரம் மெயின் ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. இந்த மெயின் ரோடு பேஸில் உங்களுக்கு feed mill, spinning mill, garments factory எல்லாமே இருக்குதுங்க. டபுள் ரோடுங்க. இதோட ரோடு நம்பர் வந்து 884ங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 40 அடி ரோடுங்க. இந்த ரோடோட அகலம் வந்து 40 அடி ரோடு வருங்க. அந்த ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 சென்ட் சேர்ந்து 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. ஒரு சைடு 10 மீட்டர் ரோடு, ஒரு சைடு மெயின் ரோடுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 9442605963 நோட் பண்ணிக்கிங்க என் நம்பருங்க. நன்றி, வணக்கம்.